Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் மக்காய் போகா ஹெல்தியான ஒரு மிக்சர் ரெசிபி தாங்க உங்களுக்கு செய்து காமிக்க போகிறேன். இது வந்து நல்ல மொறுமொறுப்பாக இருக்குங்க. நம்ம வந்து தமிழில் வந்து மக்காச்சோள சிப்ஸுன்னு சொல்லலாம், மக்காச்சோள மிக்சர்னு சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது ரெடிமேடாக கிடைக்குதுங்க. இதை பொரிக்க வேண்டியது தான். 10 நிமிஷத்தில் ஈஸியாக செய்யலாங்க. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஸ்டோர் பண்ணி வச்சா 15லேருந்து 20 நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்க. ஹெல்த்தியானது. எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இது கடையில் தாங்க வாங்கிட்டு வந்திருந்தேன். இது மக்காய் போகான்னு இருக்குது. இது நான் 1/2 கிலோ பேக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வந்து 72 ரூபா தாங்க. இது வந்து நிறைய பொரிச்சா நமக்கு நிறைய மிக்சர் கிடைக்கும். இது நான் வந்து கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். இதை வந்து எடுத்து கையில் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது. இப்போ இதுக்கு வந்து ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேங்க. பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இதுக்கு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ற தனிமிளகாய் தூள் எடுத்திருக்கேன். அதுக்கடுத்து வேர்க்கடலை எடுத்திருக்கேங்க. கருவேப்பிலை ஒரு 3 இனுக்கு எடுத்திருக்கேங்க. அதுக்கடுத்து ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ளே நான் வந்து ஒரு தட்டில் வந்து ஒயிட் பேப்பர் வச்சுருக்கேங்க. இது வந்து இந்த மிக்சர் வந்து பொரித்து சேர்க்கறதுக்காக தான். டிஷ்யூ பேப்பர் இல்லாததாக ஒயிட் ஷீட் வச்சுருக்கேன் நான். எண்ணெய் எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெய் சேர்த்து இழுக்கிறதுக்காக தான். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சிங்க. சூடான உடனே நம்ம போட்டு பொரிச்சிட வேண்டியதுதாங்க. ஈஸியாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடான வரைக்கும் சேர்த்தா மட்டும்தான் இதை நல்லா பொரிக்க முடியும். இல்லைன்னா இது வந்து நல்லா கெட்டியாக இருக்குங்க, நல்லா சாஃப்டாக இருக்காது. அதனால் எண்ணெய் நல்லா சூடான உடனே சேர்த்து பொரித்து எடுத்துருவோம். இப்போ நமக்கு பார்த்திங்களா பொரித்து எடுத்துட்டோம். இதே போல் இருக்கிறது ஃபுல்லாகவே நான் வந்து பொரித்து எடுத்துகிட்டு போகிறேங்க. இப்போ எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்டோம். அதுக்கடுத்து எடுத்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையும் சேர்த்து நல்லா இதை பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ வேர்க்கடலையுமே நம்ம பொரித்து எடுத்துட்டோம். வேர்க்கடலை இதனோட பொட்டுக்கடலை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலை, அது முந்திரி கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு 10 பல் பூண்டு எடுத்துருந்தேன் இல்லையா, நல்லா தட்டி வச்சுருந்தேன், அதை சேர்த்துறேன். அதையும் சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து இதையுமே பொரித்து எடுத்துக்கலாங்க. கருவேப்பிலை அதிகமாக சேர்க்குறதால நமக்கு இந்த மிக்சர் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ பொரித்த மிக்சரை பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம எடுத்தது இந்த அளவுக்கு வந்திருக்கு மிக்சரு. இப்போ ஒரு பெரிய கிண்ணம் எடுத்துருக்கேங்க. அந்த கிண்ணத்தில் வந்து நம்ம பொரிச்சதை வந்து மாற்றிக்க போகிறோம்.
முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் பெரிய கிண்ணமாக இருந்தால் நமக்கு வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து போட்டு காமிக்கிறேன். எண்ணெயே கொஞ்சம் கூட எடுக்கலைங்க. எண்ணெய் அதிகமாக எடுக்காது. இந்த மிக்சர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், எண்ணெய் ரொம்ப கம்மியாக தான் எடுத்திருக்கு. நான் கையில் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நல்லா வந்து இது பொரிஞ்சிருக்குங்க. இதுதான் கார்ன் சிப்ஸ்ன்னு சொல்லலாம், கார்ன் மிக்சருன்னு சொல்லலாங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் நாமளே பொரிக்கிறதால நமக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ கையில் எடுத்து நான் வந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிச்சேன் பாருங்கள். கையில் கொஞ்சம் கூட எண்ணெயே ஒட்டலை. இப்போ அதுக்கடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச வேர்க்கடலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பொரித்து வச்ச பூண்டையும் சேர்த்துக்கலாங்க. பூண்டையும் சேர்த்து இதுக்கு தேவையான அளவு வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த இடத்துல கலர்ஃபுல்லாக வேணும்னா காஷ்மீரி சில்லி பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பு சேர்த்து மூடி போட்டு இதை நல்லா இந்த வீடியோவில் நான் காமிச்ச மாதிரி இது போல் கலந்து எடுக்கிறதால நம்ம சேர்த்த உப்பு, காரம், வேர்க்கடலை, கருவேப்பிலையெல்லாம் எல்லா பக்கமே மிக்ஸ் ஆகி ரொம்பவே நல்லா இருக்குங்க. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். வீட்டில் நாமளே பொரிச்சதால் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நல்லா எண்ணெயில் பொரிச்சிருப்போம். கடையில் வாங்குறத தவிர்த்து இது போல் செய்து பாருங்கள். செய்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கும். தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். டீ டைம் ஸ்நாக்ஸாகவும் யூஸ் ஆகும். ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தவறாமல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.